ஓ, இவர் என்னடா இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறார். அது பசிக்குது வேறு, விடியையும் சாப்பிடையில நடி கொண்டு போகிறதுக்கு இல்லை.
கடவுளை நான் வேண்டணும், சோறு என்ற வயிற்றுக்கு எப்படியாவது கிடைக்கும்.
சரி, இன்றைக்கு மாட்டிட்டோம். செருப்பு ஒழிச்சு வச்சாச்சு. அப்புறம் போயிட்டு வரைக்கும் செருப்பு இல்லாமல் போனால் கையை கழுவிட்டு போவோம் சாப்பாட்டுக்கு.
எதுக்கும் கேட்டு போட்டு கையை கழுவிடும். சாப்பாடு இல்லாட்டி அவமானமாக போயிடும்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இப்படி வடிவா வலிக்கிட்டு இங்கே போகிறோடி யோசிக்கிறீங்களா? முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள். எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டிருப்போம். அப்படி யோசிக்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ரெஸ்ட் எடுத்தாச்சு. சரி, எங்கேயாவது மரக்கறி சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில், அதுவும் கோயில் சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்கும் தானே, அப்படி ஒரு யோசனை வந்துச்சு. சரி, அந்த நேரத்தில் இப்போ நாங்கெல்லாம் கதைச்சி பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதாவது நயினாதீவுக்கு போக மாட்டேன். ஏன்னா நயினாதீவில் தான் எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தருவாங்க. அந்த அம்மன் இல்லைன்னு சொல்லாமல் சாப்பாடு அருளிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆயிட்டு. போகிற டைமுக்குள்ளே சாப்பாடு கிடைக்குதா இல்லையான்னு தெரியலை. சரி வாங்க, நேரடியாக நயினாதீவுக்கு போவோம். இன்றைக்கு அங்கே மரக்கறி சாப்பாடில் ஒரு புடி பிடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணை வீதியால் போய் கொண்டு இருக்கிறோம். வெளியில் டிராஃபிக் நிற்கிறாரு. டிராஃபிக் மாமா பிடிக்க போகிறாரு. ஃபோனை வழியில் நட்டி கொண்டு போகிறதுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா அவர் ஃபோனை பறிக்கிறாரு. ஆனால் அது கச்சாச்சோ தெரியாது.
அது தெரியும் மேடம் அவனை.
ஓகே, கச்சா இருந்தால் சரி. நான் யோசிச்சு கொண்டு வந்த மாதிரி அவர் ஃபோனை பறிச்சாரு. ஆனால் பறிக்கலையே. சரி, இப்போ பண்ணையால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த டைமில் க்ரௌட் இருக்காது. ஏன்னா இப்போ நாங்கள் போகிறது ரெண்டு அஞ்சாச்சு. ஈவினிங் பின்னேரம் பார்த்தீங்கன்னா க்ரௌட் அல்ல. அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரையோ நல்ல ஒரு க்ரௌட் இந்த இடத்துல பார்க்கலாம். ஏன்னா இதில் இப்போ விளையாட்டு பொருட்கள் எல்லாம் போட்டிருந்தவங்க ஒன்றையுமே காண இல்லை இல்லை போல் எடுத்துட்டாங்க போல. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நயினாதீவு நயினாதீவுக்கு வரையில்லை. அதாவது இப்போ இங்கேருந்து லோஞ்ச் எடுத்து போகணும். லோஞ்சுக்கு போகிறதுக்காக தான் இப்போ எல்லோரும் நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. நான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தொப்பி மாங்காய் எல்லாம் விற்கிறாங்க. மனுஷருக்கு பசி வேற குடலை கிள்ளு தண்டு தான் சொல்லுவாங்க அன்றைக்கு. ஏன்னா கோயில் சாப்பாடு சாப்பிடணுன்றதுக்காக வேற ஒரு சாப்பாடு சாப்பிடாம வாரோம். இன்றைக்கு என்ன இவ்வளோ க்ரௌட் வருது? நினைக்கிறேன் இன்றைக்கு சனக்கூட்டம் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய க்ரௌட் வேறு இருக்குது. இன்றைக்கு என்ன நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அதனால நிறைய பேர் வந்திருக்கிறாங்களோ.
சரி, இன்றைக்கு மாட்டிக்கிட்டேன். இவ்வளோ க்ரௌடுக்குள்ளே தான் எங்களையும் சேர்த்து ஏற்ற போகிறாங்க போல தெரியுது. ஆஹா, ஆட்டஞ்சு கிடஞ்சு சாவடிக்க போகிறாங்களோ நம்மளை. வாங்க வாங்க கொஞ்சம். ஓகே, ஒரு வழியாக உள்ளே வந்துட்டேன். நான் நினச்சேன் இன்றைக்கு நெருக்கி கிறுக்கி கொல்ல போகிறாங்கன்ட்டு, ஆனால் இல்லை, தப்பி பிழைச்சி வந்துட்டேன். டிரைவர் ரெடி ஆகிட்டார். டிரைவர் இப்போ போகிறார் எங்களை கூட்டிக் கொண்டு. டிரைவர் வெளியிலேருந்து ஓடுறாரு. அதை யோசிக்க எங்களுக்கு பயமாக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து சத்தம் போட போகிறோம், டிரைவர் குயிக்காக போங்க, டிரைவர் குயிக்காக போங்கன்ட்டு. ஏன்டா டிரைவர் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. பசிக்குது வேறு, விடியையும் சாப்பிடையில. கோயிலுக்கு சாப்பாட்டுக்காக சாப்பிடாம வாரோம். ஆ, நயினாதீவு தெரியுது தெரியுது. தெரிஞ்சாலும் போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமே. ஓகே, இப்போ நாங்கள் விஹாரைக்கு வந்துட்டோம். இதில் இறக்கிட்டு தான் அடுத்தது நயினாதீவை நோக்கி பயணிப்பாங்க. இப்போ இதில் இதில் நிறைய க்ரௌட் இறங்குவாங்க. ஏன்டா இந்த லோஞ்சுக்குள்ளே ஃபுல்லாக இருக்கிறதே சிங்களவங்க. அப்போ அதனால இதில் எல்லாருமே அவங்க இறங்கி தங்களோட கோயிலை தரிசிக்க போயிடுவாங்க. ஒருத்தருமே கோயிலில் காணையில். ஒருவேளை சோறு முடிஞ்சுதோ தம்பி? சோறு முடிஞ்சுதான் தம்பி?
கடைசி வரைக்கும் முடியாது, நான் வர மட்டும் இருக்கும்.
சோறு கிடைக்குமன்றியா உங்களுக்கு?
அதான் கடவுளை தேடி போகிறேன், சோறு கட்டாயம் கிடைக்கும்.
கடவுளை தேடி போறீங்களா, சோத்தை தேடி போறீங்களா?
கடவுளை வேண்டிட்டு சோத்தை தான் வேண்டிட்டு போகிறேன்.
இப்போ எதை வேண்டாம் வந்தா நீங்க, சோத்தையா கடவுளையா?
கடவுளை நான் வேண்டணும், சோறு என்ற வயிற்றுக்கு எப்படியாவது கிடைக்கும்.
இதுக்கான காரணம் என்னண்டா, ஒருத்தரும் காலையில இருந்து சாப்பிடல. ஏ வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
அம்மா வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், நைனா தீவை தாண்டி வந்துட்டோம்.
நயினாதீவை தாண்டையில இப்பதான் வந்திருக்கிறோம்.
நான் வந்திருக்கோம்.
சரி, இப்போ கோயிலுக்கு காலடி எடுத்து வைக்க போறோம். வடக்கால் எடுத்து வைப்போம் சோத்துக்காக. என்ன கால் எடுத்து வச்சு பாருங்க?
வலது கால் எடுத்து வச்சு பாரு, அப்போ தான் சாமி சாப்பாடு தரும்.
ஏன் வலது கால் எடுத்து வச்சு பாருங்க? சோறு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. அதுவும் மரக்கறி சாப்பாடு, கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. எப்போ வந்தாலும் இல்லைன்ட்டு சொல்லாம சோறு போடுற ஒரே ஒரு இடம் நயினாதீவு மட்டும்தான். அப்ப அப்ப அந்த நாள்ல அப்ப அதனால நாங்க எல்லாரும் நயினாதீவை நோக்கி பயணிக்கிறோம்.
நித்திய அன்னதானம்.
அதுக்காக கோயிலை கும்பிட மாட்டோம்ல, போற வழியில அம்மனை தரிசிச்சுட்டு அம்மா மறக்காம சோறு தந்துருங்க அம்மான்னு கேட்டுட்டு உள்ள போவோம். இவ்வளவு கேட்டு சோறு கிடைக்காட்டிக்கு சொல்லு.
நமக்கு அம்மா அருள் புரிய ரெண்டு அர்த்தம்.
ஐயோ, எத்தனை மணி? மூன்று இருபத்தஞ்சுடா.
செருப்பு ஒளிச்சு வச்சாச்சு. அப்புறம் போயிட்டு வரைக்கும் செருப்பு இல்லாமல் போனால் ஒன்றும் செய்ய இல்லாத இப்போ ஒளிச்சு வச்சுட்டோம். இப்போ வாங்க உள்ளே போவோம், உள்ளே போவோம். வந்தோம், கோயிலை தரிசித்தோம். இப்போ நேராக பந்தியை நோக்கி நகர்றோம் அக்காவும் தம்பியும், அப்படித்தானே?
நேரம் கிடந்தாலும் பரவாயில்ல, நேரம் இல்லை வயிற்றுக்கு பசிந்தா பின்னரம் பாடு.
இப்போ அங்கே போக எங்களுக்கு சொல்லிடணுமா சோறு முடிஞ்சேன்ட்டு.
சரி அந்த இடத்துல ஒன்றுமே காட்டிக்கலான்னு சரி சரி பரவாயில்ல அப்படின்னு இஞ்சால வந்துட்டு ஐயையோ சாப்பாடு போடாமல் விட்டாங்களேன்ட்டு வச்சு புரளியாக பேசிக்கிட்டு இருப்போம்.
பார்க்க பார்க்க பயமாக இருக்குது, நெருங்க நெருங்க பயமாக இருக்குது. சாப்பாடு இருக்குமா இல்லையா, இருக்குமா இல்லையாண்டு. ஆ
பணத்தை காணையில் அநேகமாக நினைக்கிறேன் சட்டி கழுவிட்டாங்கன்ட்டு.
அக்கா கொஞ்சமாச்சும் தாங்கக்கா, சோறு பசிக்குதுக்கா.
எங்கே வலது காலை எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ இங்கே எடுத்து வைக்கணும். எடுத்து வைடா வலது காலை.
வலது கால் எடுத்து வச்சுட்டோம் சோத்துக்காக. வா கையை கழுவிட்டு போவோம் சாப்பாட்டுக்கு.
எதுக்கும் கேட்டு போட்டு கையை கழுவிடும். சாப்பாடு இல்லாட்டி அவமானமாக போயிடும்.
சாப்பாடு இல்லாட்டி அந்த அக்கா அதுலேருந்து சொல்லியிருப்பா, தம்பி சாப்பாடு இல்லாண்டு. சாப்பாடு இருக்கு போல தான் தெரியுது, வா போவோம்.
கேட்டு எழுத்து மூடி இருப்பாங்க.
அப்படியா? இப்படி எங்களை நாங்களே தேத்தி கொண்டு போகிறோம். ஓகே, ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். இருக்குது சாப்பாடு இருக்குது, சாப்பாடு நல்லாவே இருக்குது, தாராளமாக இருக்குது. ஆனால் என்னென்னா பரிமாற மாட்டாங்க, பிளேட் எடுத்து நாங்கள் தான் போட்டு சாப்பிடணும்.
டக்குன்னு போட்டுருங்க.
சோத்து கோப்பி இருக்கிற இல்லையோ, வாழையில முக்கியம் எங்களுக்கு. அப்படத்தை பொறிச்சு வச்சிருக்கிறாங்க செந்தூரை. சோறு போட்ட புண்ணியவானே நீண்ட நாள் வாழ்க. போட போட பேசாம இருக்கிறாள் யோசிக்கிறேன்.
கேமராமேனுக்கா
கேமராமேன் கேமராமேனுக்கு கொஞ்சத்தை போடுங்க, இல்லாட்டி கேமராமேன் சாப்பிட்டுட்டு நித்திரி ஆயிடுவார். இந்தாங்கோ அப்பளம், இந்தாங்க உங்களுக்கு ஒரு அப்பளம்.
பருப்பு, அப்புறம் கத்தரிக்காய், வெள்ளைக்கறி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன கறி? இது குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு.
குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு.
இன்னைக்கு ஒரு புடி.
எப்படி நான் கையில் அப்பளத்தோட தான் வந்திருக்கிறேன். மைக்கெல்லாம் பறக்குது. இப்போ மைக் முக்கியம் இல்லை, சோறு தான் முக்கியம் எங்களுக்கு. இந்த அப்பளத்தை இதில் வைப்போம். முந்தி பார்த்தீங்கன்னா இங்கே சோறு பரிமாறுவாங்க. இப்போ டைம் நாலு மணி ஆகுது, இனி சோறு பரிமாற மாட்டாங்க. நாங்கள் வந்து போட்டு சாப்பிடலாம். கேமராமேன் பாருங்க, எங்களை பாதி ஒளிஞ்சிருந்து சாப்பிட்றார். இந்தியாவில் வாங்கோ, பறித்து சாப்பிட மாட்டோம், இந்தியாவில் வாங்கோ.
என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், பருப்பு, மற்றது நிறைய மரக்கறி. என்னென்ன மரக்கறியெல்லாம் போட்டிருக்குறாங்க, கேரட், கறிமிளகாய், கத்தரிக்காய், வாழைக்காய் எல்லாம் போட்டு ஒரு கறி.
வாழைக்காய்
மற்றது வெண்டிக்காய் குழம்பு, பப்படம். அம்மா
பாயாசம் கொண்டு வச்சுருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
எடுத்து சாப்பிட்ற நேரம் கூடி கொண்டு வந்துட்டு
இருந்த பசிக்கு உண்மையாகவே அமிர்தம்தான்.
நாலு கறி இருந்தாலும் இந்த கோயில் சாப்பாடு நல்ல டேஸ்ட் தானே?
பிள்ளைங்கள
இல்லை, ரெண்டு மூணு கறி இருந்தாலும் கோயில் சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
உண்மையாகவே வீடுகளில் வெண்டிக்காய் வச்சா சாப்பிட மாட்டாங்க, கோயிலில் வந்து வெண்டிக்காய் சாப்பிடுவாங்க. நிறைய நாளுக்கு பிறகு கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லணும். ஏண்டா காய்ச்சல் காய்ச்சல்னு எங்கேயுமே வலிக்கிடையில வீட்டோடு இருந்தது. சாப்பாடு பார்க்கவே ஆசையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
வரைக்க அதில் ஒரு அக்கா ஒரு ஆள் சொன்னா தெரியுமா, சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு எல்லாம் இல்லை, சாப்பிட்றது மட்டும்தான் இருக்குண்டு.
பின்ன ஆட்கள் வராங்க, எடுத்துகிட்டு போவேன்னா அப்போ எல்லாருக்கும் திக்குன்னு இருந்துச்சு. சரி சோறு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்காக்கு வந்து ஒரு ரெண்டு குறிக்கோளோட வந்தோமா.
உங்களால் எல்லாம் முடியுதா சாப்பாடு?
அவர் எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்களா?
ஓ நான் பார்த்தேன், நான் பார்க்காட்டியுமா கேமரா கேட்ச் பண்ணியிருக்கேன்.
கோயிலில் வந்தே களை எடுக்கிறேன்.
எடிட் பண்ண இதை கட் பண்ணினா நான் திருப்பி அடுத்தது சொட்ஸில் போடுவேன். களவெடுத்த ராபு உண்டு.
கோயிலில் வந்தே களை எடுக்கிறார் அவர்.
சாப்பிட்டு களைச்சி போயிட்டேன். வேர்க்குது, சாப்பிட்டு வேர்க்குது உண்மையாகவே. அவ்வளோ சாப்பாடு போட்டு வந்து எல்லாம் சாப்பிட முடிச்சிட்டேன். இதுதான் இலையை வலிச்சு சாப்பிட்றது. நான் இலையை வலிச்சு சாப்பிட்றேன். என் மூஞ்ச பார்த்தவர் அங்கே அவர்கிட்ட கோப்பி இருக்கா காட்டுங்க, அங்கே பார்ப்போம்.
ஒரு பறக்க கூட இல்லை.
ஓட்டு பறக்க கூட இல்லை.
கழிச்சு சாப்பிட்றதுக்கு காரணம் என்னென்னா சாப்பாடுகளை வேஸ்ட் பண்ணக்கூடாது, கொட்டக்கூடாதுன்ற காரணம் காரணம் மட்டுமே தான்.
அங்கே மூஞ்ச பார்ப்போம்.
அவங்க வயிற்றுக்குள்ள போய்
அங்கேருந்து வரைக்க ஃபுல்லாக ஐயோ பசிக்குதாக்கா பசிக்குதாக்கா பசிக்குதாக்காட்டு. அதில் நாங்கள் எவ்வளோ கலாச்சிட்டு வந்தோம். சோறு முடிஞ்சிடும் மூன்று மணியோட நிப்பாட்டிடுவாங்க. அப்படி இப்படி எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம். ஆனால் நல்ல ஒரு சாப்பாடு உண்மையாகவே. இதுக்கு மேலே முடியாது, எழும்பி போகிற அளவுக்கு எல்லாம் முடியலை. செந்தூரன் கேமராமேன் வலித்து துடைக்கிறார். கேமராமேன் சாரி ராபு, இலையை வந்து மாடு சாப்பிடும், நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் எழும்புங்க போவா. இங்கே பாருங்க, எங்கேயாவது மரக்கறி சாப்பாடு வையுங்களேன் வீடுகளில் சாப்பிடவே மாட்டாங்க.
அவரோட கொள்கையும் இந்த கொள்கையும் ஒன்று தான், சாப்பாடு கொட்டக்கூடாது.
அங்கே போகிறேன், அங்கே கையை நக்கி நக்கி போகிறேன், அங்கே அங்கே போயும் சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறேன்.
ம் சமைக்கும் சாப்பாடு போட்டு தீக்கிறாங்க. என்ன
இது என்ன ரியாக்ஷன்? என்னது?
ஒரு பாயோட்டு தந்தா.
வந்தோம், அம்மனை கும்பிட்டோம், சாப்பிட்டோம். சரியா? இப்பயாவது இந்த கோயிலை சுற்றி நடப்போம் தம்பி. சாப்பிட்டது ஓரளவாவது சமிக்கட்டும்.
என்னால் சுற்றி நடக்கிறதுக்கு கூட இப்போ இதெல்லாம் இருக்குது. ஏன்டா அவ்வளோ சாப்பிட்டேன்.
ஆ சொல்லு.
என்னடா நாங்கள் போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட வண்டி போகுது அப்படின்னு நினைக்காங்க. அவ்வளோ சாப்பிட்ருக்கோம்.
உண்மையும் அதுதான்.
ஆமாம், ஓட
ஆனால் இப்போ நாலு மணி ஆகுது. நாலு மணி ஆகிறதுக்கு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. ஆனால் எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த இடத்துல சாப்பாடுன்றது வற்றாமல் அப்படியே இருக்கு. எந்த நாளும் வரலாம். கோயில் சாப்பாடு சாப்பிடணுமென்று தோணைக்கெல்லாம் இந்த இடத்துக்கு வரலாம். ஏன்னா ஒவ்வொரு முறை வந்தாலும் சாப்பாடு அப்படியே இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நந்தி தெய்வத்துக்கு நன்றி சொல்லணுமே சோறு தந்ததுக்கு. இப்போ இனி இருக்குது பிரியோசனம் இல்லை தம்பி. வெளியில் போய் ஐஸ்கிரீம் குடிப்போம்பா. கோயிலுக்கு வந்து ஐஸ்கிரீம் குடிக்காம போனால் நல்லா இருக்காது.
ஐஸ்கிரீம்
போகிறோம், ஒரு ஐஸ்கிரீமை குடிக்கிறோம், அடுத்த லோஞ்சை பிடிக்கிறோம், போகிறோம், போயிட்டு எடிட் பண்ணுறோம், வீடியோவும் இன்றைக்கு அப்லோட் பண்ணுறோம். என்ன ரெடியோ?
டன்.
டன். நாங்கள் டன் சொல்லக்கூடாது, எடிட்டர் டன் சொல்லணும். எடிட்டர் என்ன மாதிரி? Thank you so much. வேண்டாம் தம்பி, அவன் பெருசாக வேண்டாம் தம்பி, அவன் பெருசாக பார்த்து கொண்டிருக்கான்.
எனக்கு பெரிய எனக்கு பெரிய ஐட்டமாக சொல்லியிருக்கு. உங்களுக்கும் கேமராமேனுக்கும் இது ராபர்ட்.
என்ன சின்னனோ? ஆனால் எவ்வளோ தரணும்?
நானூற்றி
இந்த நான்கு ரூபா தரணும். இது என்னடா பேக்குக்குள்ளே எல்லாம் அழுகுது.
நாங்கள் சுரப்பி ஐஸ்கிரீம்
வாங்க போய் இருப்போம் ஒரு இடத்துல. போ தம்பி. முத வச்ச செருப்பெல்லாம் இருக்காடு பார்த்தீங்களா எல்லாரும்? வந்தோம், அம்மாவை சின்னனா கும்பிட்டோம், சோத்தை பெருசாக போட்டோம், ஐஸ்கிரீமும் சின்னனா நான் வாங்கி குடிச்சேனா, இவன் பெருசாக வாங்கி குடித்தவன். இப்போ வந்த அலுவல் முடிஞ்சுது. இப்போ அம்மாவுக்கு நன்றியை சொல்லிட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். திருப்பி எங்கே போகிறோம்?
வீட்டை போகிறோம்.
வீட்டை போகிறோம்.
இல்லாட்டி இடையில எங்கேயாவது இன்னொரு சாப்பாடு போட்டால் சாப்பிடுவோம்.
நல்லா சொல்லுவார். ஆனால் உண்மையாகவே இப்போ நிறைய பேர் என்னென்னா இப்போ கோயில் சாப்பாடு சாப்பிடணும்னு யோசிக்கலாம். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரலாம். ஏன்னா எனி டைமும் சாப்பாடு இருக்கிற ஒரே ஒரு இடம் நயினாதீவு தான். அதையும் தாண்டி இப்போ வீட்டை மரக்கறி சாப்பிட மாட்டோம், மச்சம் போன மாட்டெல்லாம் யோசிப்போம். ஆனால் இந்த இடத்துக்கு வந்தால் இந்த சாப்பாடு ஒரு அமிர்தம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொரிச்சிட்டு குழம்பு வைக்கிறேன் அப்படியெல்லாம் இல்லை. நிறைய பேருக்கு சமைப்பாங்க. ஆனால் அது உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சரி, மனசாட்சி அதோடு சொல்லு, சாப்பாடு நல்லா இருந்துச்சா இல்லையா?
அது உப்பு இல்லையோ தூள் இல்லையோ இல்லையோ, ஆனால் கோயிலில் வந்து சாப்பிடும்போது அது எப்பயுமே நல்லா தான் இருக்கும்.
ஓ, இவர் என்னடா இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறார். இப்போ இவருக்கு நாங்கள் கொண்டு வந்து நயினாதீவை காட்டிட்டு ஒரு உப்பு இல்லை புளி இல்லை கதை கதைக்கிறார். அவங்க
ஓ, வெதர் வெதர் is problem.
பலாப்பழமோ? இப்போ சீசன் இல்லை தம்பி பலாப்பழம்.
பேர் தெரியும், நான் வெளிநாட்டிலேருந்து எங்கேருந்து வந்திருப்பேன்.
சரி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு எத்தனை இருக்கா சொல்கிறது? அதான் சாப்பிட்டு காட்டினாங்கல்ல.
ஓ தெரியும், என்ன வலிச்சு நான் கேட்க தெரியும் கையெல்லாம். சரி ஓகே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மூன்று பேர் மட்டும் யோசிப்பீங்க. அதுவும் எங்களோட கேமராமேனோட சேர்த்து இன்றைய காணொலி முடியுறது முடிய பெறுதுன்றது ஒரு சந்தோஷமான விடயம். ஏன்னா நிறைய வீடியோக்களுக்கு கேமராமேன் வரமாட்டார். கேட்டால் சீனா மிரையிலாண்டு பிகு பண்ணுவார் பெருசாக. இன்றைக்கு சோரண்டோட வீடியோவுக்கு வந்துட்டார். சரி ஓகே, எல்லாருமே இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் பேசுவீங்க. நல்ல ஒரு சாப்பாட்டை காட்டி எங்களோட வயிற்றையும் குழப்பிட்டீங்களே தீபா, உங்களால் இப்போ நாங்கள் திருப்பியும் கோயிலுக்கு போகணுமேண்டு. பரவாயில்ல, எப்போ போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் போவைக்க நானும் வரேன். என்னை கூட்டிக் கொண்டு வந்து சாப்பாடு தந்தீங்கடா சரி. அதோட வெளிநாட்டிலேருந்து வந்த வினோதத்தோட நானும் விடைபெற்று செல்கின்றேன். பாய்.
பாய்.